ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். நான் srushti chandrakumar பேசிக்கொண்டிருக்கின்றேன். இந்த காலத்து பிள்ளைகள் என்றால் பெற்றோர்களிடம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது ரொம்ப வித்தியாசமாக இருக்கின்றது. ஆக பிள்ளைகள் பொறுப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி நான் ஒரு பாடலை எழுதி அதற்கு இசையமைத்து நானே பாடிக்கொண்டிருக்கின்றேன். ஓம் சக்தி. பிள்ளைகள் பொறுப்பு. அம்மா அப்பாக்களை ஆதரிக்கவும், அம்மா அப்பாக்களை ஆதரிக்கவும், அதுவே இல்லை அடைக்கலம் கொடுக்கணும், அதுவே இல்லை அடைக்கலம் கொடுக்கணும். இன்னும் இருக்கு உடல்நலம் பாருங்கள், இன்னும் இருக்கு உடல்நலம் பாருங்கள். அத்தோட போகல அருகில் இருந்து அன்பா பாருங்கள், அத்தோட போகல அருகில் இருந்து அன்பா பாருங்கள். அம்மா அப்பாக்களை ஆதரிக்கவும், அதுவே இல்லை அடைக்கலம் கொடுக்கணும். இன்னும் இருக்கு உடல்நலம் பாருங்கள், அத்தோட போகல அருகில் இருந்து அன்பா பாருங்கள், அன்பா பாருங்கள். பெருமைக்காக ஒப்புக்காக பார்க்கிறேன் என்று நடிக்காதே, பெருமைக்காக ஒப்புக்காக பார்க்கிறேன் என்று நடிக்காதே. உயிருக்கு மூலம் உணவு, அதற்கு ஊனம் வைக்காதே. உயிருக்கு மூலம் உணவு, அதற்கு ஊனம் வைக்காதே. குளிப்பாட்டுவது முக்கியம், அதையை பிறருக்கு ஒப்படைக்காதே. குளிப்பாட்டுவது முக்கியம், அதையை பிறருக்கு ஒப்படைக்காதே. பேச்சியாலே சிரிக்கவை, வெறுப்பாலே நோகடிக்காதே.
பேச்சியாலே சிரிக்கவை, வெறுப்பாலே நோகடிக்காதே. அம்மா அப்பாக்களை ஆதரிக்கவும் அதுவே இல்லை, அடைக்கலம் கொடுக்கணும் இன்னும் இருக்கு. உடல்நலம் பாருங்கள், அத்தோட போகல அருகில் இருந்து அன்பா பாருங்கள், அன்பா பாருங்கள். போன பிறகு ஆடம்பரம் செய்தால் மட்டும் என்ன புண்ணியம்? போன பிறகு ஆடம்பரம் செய்தால் மட்டும் என்ன புண்ணியம்? சமாதி கட்டி துணிகளை வைத்தால் போகுமா உன் பாவம்? சமாதி கட்டி துணிகளை வைத்தால் போகுமா உன் பாவம்? திதிகளை பார்த்து விடாமல் செய்தால் மட்டும் கொடுப்பார்களா ஆசி? திதிகளை பார்த்து விடாமல் செய்தால் மட்டும் கொடுப்பார்களா ஆசி? அதற்கே சொன்னார்கள் பெரியவர்கள், அதற்கே சொன்னார்கள் பெரியவர்கள், தேவர்கள் விட அம்மா அப்பா சிறந்தவர்கள். அதற்கு.